Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. நீங்கள் அடிக்கடி கேட்டுட்டு இருந்த tips video தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், ஜென்ரல் tips. இனிமேல் வந்து உங்களுக்கு ஆஃப்டர்நூனில் இந்த tips வீடியோலாம் உங்களுக்கு வரும். கூடிய சீக்கிரம் குக்கிங் வீடியோஸ் எல்லாமே வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், எப்பயும் போல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நிறைய ஜென்ரல் tips நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இஞ்சியை வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். அதுக்கு பதிலாக ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அதை ஃப்ரீசருக்குள்ளே வச்சா இன்னும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தோல் வந்து சீவுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சின்னதாக இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா சின்ன வெங்காயம் ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. 3 பூண்டு பற்கள் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சோம்பு. இது எல்லாத்தையும் அரைச்சி நீங்கள் பஜ்ஜி செய்யும்போது அந்த மாவில் கலந்துட்டு நீங்கள் பஜ்ஜி சுட்டிங்கன்னா அந்த பஜ்ஜி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு மாவு அரைக்கும்போது ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு அந்த மாவோடு சேர்த்து அரைக்கும்போது அந்த தோசை வந்து ரொம்ப முருகலாக வரும். ரவை உப்புமா மிச்சம் ஆயிடுச்சுன்னா அது கூட கொஞ்சம் அரிசி மாவு கலந்து தேவையான அளவு மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டு சிறு சிறு அடைகளாக நீங்கள் தோசைக்கல்லில் சுட்டு தரலாம். உப்புமானா பசங்க தெரித்து ஓடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி அடை மாதிரி சுட்டு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உளுந்து வடைக்கு வந்து நம்ம மிக்சியில் மாவு அரைக்கும்போது அது நல்லா ஒட்டிக்கும் ஜாரில். அந்த ஜார் வந்து வாஷ் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஸ்பூன் ஆயில் அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உளுந்து போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா அந்த மாவு சுலபமாக எடுக்க வரும், ஜார்லேயும் ஒட்டாது. கட்டு சாதம் கட்டும்போது கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்து நம்ம கட்டினோம்னா அந்த சாதம் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. இளம் தளிரான மாவிலை எடுத்துக்கோங்க. அது கஷாயம் செஞ்சு தேன் சேர்த்து குடிக்கும்போது தொண்டைக்கட்டு வந்து நீங்கும். தொண்டை வந்து சில பேருக்கு வலிக்க ஆரம்பிக்கும், கமரெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த இளம் தளிரான மாவிலை எடுத்து தண்ணியில் சேர்த்து நல்லா பாதி அளவு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திங்கன்னா ஒரு 2 மாவிலை போடலாம். அதை பாதி அளவு சுண்டு வர சுண்டை வச்சுட்டு கொஞ்சம் சூடாறுனதும் தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அந்த தொண்டைக்கட்டு நீங்கும். இப்போ மருதாணி விழுது வந்து நிறைய பேர் வந்து மருதாணி வச்சுப்பாங்க. வைக்கும்போது அவங்களுக்கு வந்து சில பேர் தலைபாரம் இருக்கும், சளி பிடிச்சிக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க மருதாணி விழுதோட கொஞ்சம் ஜண்டு பாமோ மெந்தா ப்ளஸ்ஸோ இல்லை வந்து அமிர்தாஜனமோ கொஞ்சம் கலந்து வச்சுட்டாங்கன்னா அந்த மருதாணி வந்து கைகளை நல்லா செவப்பாக பிடிக்கும். அவங்களுக்கு வந்து இந்த தலைவலியெல்லாம் வராது. பசலைக்கீரையை வந்து மை போல் அரைச்சிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் கலந்து அதை அக்கியெல்லாம் வந்தவங்க அதுக்கு மேலே தடவுனாங்கன்னா சீக்கிரம் வந்து அந்த அக்கி வந்து குணமாகும். இப்போ வெயில் காலமாக இருக்குது, நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குளிர்ச்சியாகவும் இருக்கும், எரியாது, சீக்கிரம் குணமாகும்.
பூசணிக்காய் வந்து வெட்டி நம்ம வெள்ளை பூசணி வாங்குவோம். அது கீற்று வாங்கும்போது அன்றைக்கி செய்ய முடியல சமையலுக்கு அப்படின்னா அது மேலே லைட்டாக உப்பு தூவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது நீத்து போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், கெடாமல் இருக்கும். முட்டைக்கோசு வந்து வேக வைப்போம். நிறைய பேர் வந்து குக்கரில் ஆவியில் வேக வைப்பாங்க, சில பேர் வந்து தண்ணியில் வேக வைப்பாங்க. அந்த தண்ணியை வந்து கீழே கொட்டிடாதீங்க. அதை நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணோம்னா முகம் வந்து பிரகாசமாக இருக்குமா. வெங்காய சாறு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் கடுகெண்ணையும் கலந்து மூட்டு வலி உள்ள இடத்துல தடவுனிங்கன்னா மூட்டு வலி சீக்கிரம் சரியாகும். மிளகா வற்றல் வந்து நம்ம பொடிப்போம் மிக்சியில், அது சீக்கிரம் வந்து பொடிப்படாது. கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து நம்ம பொடிச்சோம்னா நல்ல தூள் வரும். சாம்பார் செஞ்சு இறக்குனதும் கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு சிறு துண்டு எடுத்து நல்லா அதை பொரித்து எண்ணெயில் பொரித்து அந்த சாம்பாரில் கொட்டிட்டு ஒரு தட்டு வச்சு மூடிடுங்க. அந்த சாம்பார் வந்து ரொம்ப மணமாக இருக்கும். கூட்டு செய்வோம். செய்யும்போது டக்குன்னு வீட்டில் வந்து தேங்காய் இல்லாத ஞாபகம் அப்போ தான் வரும். உடனே 2 உளுந்து அப்பளத்தை எடுத்து பொரிங்க. நல்லா அது பொரிஞ்சதும் தூள் பண்ணி இந்த கூட்டில் சேர்த்துட்டிங்கன்னா அந்த கூட்டு வந்து உளுந்து சுவையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே கிராம்பு சேர்க்கும்போது அது மேலே இருக்கிற மொக்கை எடுத்துடுங்க. ஏன்னா அந்த மொக்குக்கு வந்து ஒரு கசப்பு சுவை இருக்கும். முதல் நாள் செய்த சப்பாத்தி மிச்சம் ஆயிடுச்சுன்னா அது ஒரு எவர் சில்வர் டப்பாவில் போட்டு குக்கரில் வந்து ஒரு விசில் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் அந்த சப்பாத்தி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு குக்கரில் வந்து மூடி போட்ட டப்பாவில் வைங்க. அடைக்கு மாவு அரைக்கும்போது 2 நல்லா வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து அரைச்சிங்கன்னா அந்த அடை வந்து ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும், சுவையாக இருக்கும். நெய் காய்ச்சும் போது அந்த பாத்திரத்தில் வந்து அந்த கசடு வந்து படிஞ்சிடும். அது வந்து ரொம்ப நம்மளுக்கு வேஸ்டான மாதிரியும் இருக்கும். அதை சுரண்டியும் எடுக்கணும். அந்த கலர் வந்து கீழே மாறிடும். அந்த நெய் காய்ச்சறதுக்கு முன்னால் அந்த எந்த பேனில் நீங்கள் காய்ச்ச போகிறீங்களோ அதில் கொஞ்சம் குக்கிங் ஆயில் தடவிட்டு அதுக்கப்புறம் நெய் காய்ச்சினிங்கன்னா கீழே வந்து கசடு தங்காது. வடித்த கஞ்சியோட ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து உடம்புல தேய்ச்சி குளித்தா தோல் வறட்சி வந்து நீங்கும், மினுமினுப்பு தோலுக்கு கூடும். விக்கல் வரும்போது ஒரு ஸ்பூன் சர்க்கரை சாப்பிட்டோம்னா அந்த விக்கல் நிற்கும். இல்லைன்னா நம்ம காது துவாரங்களை வந்து 2 விரலால் ஒரு 30 செகண்ட் மட்டும் நம்ம காது துவாரங்களை அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா விக்கல் நின்றுடும். நம்ம அடிக்கடி கொட்டாவி வருது அப்படின்னா உடம்புல இருக்கிற ஆக்சிஜன் வந்து பற்றாக்குறை தான். அந்த டைமில் ஒரு நாலு தடவையோ 5 தடவையோ மூச்சை நல்லா இழுத்து இழுத்து நம்ம விட்டோம்னா அந்த கொட்டாவி வர்றது நின்றுடும். நம்ம இரவு படுக்கிறதுக்கு முன்னால் எலுமிச்சஞ்சாறை கை காலில் தடவிட்டு படுத்தோம்னா கொசு தொல்லை இருக்காது. கேசரி செய்து இறக்கும்போது கொஞ்சம் பொட்டுக்கடலையை மிக்சியில் பவுடர் பண்ணி அதை கொஞ்சம் சேர்த்தோம்னா அந்த கேசரி வந்து வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லாயிருக்கும்.
தலைபாரம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி வெயில் காலத்துலலாம் நிறைய பேருக்கு தலைபாரம் வெயிலில் போயிட்டு வந்தாவே இருக்கும், இல்லை ஒரு தேட்டருக்கு போயிட்டு வந்தால் இருக்கும். அவங்க வந்து 2 வெற்றையில் 3 மிளகு வச்சு சாப்பிட்டாங்கன்னா தலைபாரம் குறையும். சுக்கை வந்து தட்டி கஷாயம் செய்து அதனோட தேன் கலந்து சாப்பிட ஜலதோஷம் நீங்கும். அடை செய்யும்போது அதோட பருப்புகளெல்லாம் ஊற போடுவோம். அதோட கொஞ்சம் கொள்ளும் சேர்த்து நம்ம ஊற வச்சோம்னா அந்த பருப்புகளால் வரும் வாயு தொல்லையும் இருக்காது, அந்த அடையும் மிக சுவையாக இருக்கும். பயத்தம்பருப்பு லட்டு செய்யும்போது கொஞ்சம் ஜாமுன் மிக்ஸ் பவுடரையும் சேர்த்தோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் பிரெட் ஸ்லைஸும் அதோடு சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சோம்னா அந்த சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்களுக்கு கீழே வந்து நிறைய பேருக்கு வீக்கம் இருக்கும். அதை வந்து சீக்கிரம் அது குறையணும் அப்படின்னா கடுகை வந்து பொடி செஞ்சு தேங்காய் எண்ணெயில் வந்து குழச்சி கண்களுக்கு கீழே கண்களில் படாமல் தடவி வர அந்த வீக்கம் வந்து குறையும். எலுமிச்சை பழங்களை வந்து ஊறுகாய்க்கு நறுக்குவோம். நறுக்கும்போது ஒரு பெரிய இஞ்சியை துண்டுகளாக்கி இந்த ஊறுகாயோடு சேர்த்து அந்த எலுமிச்சை பழத்தை உப்பில் ஊற வைப்போம். அப்போ இஞ்சியும் ஊற வச்சிட்டோம்னா அந்த எலுமிச்சை ஊறுகாய் செய்யும்போது ஒரு இஞ்சி சுவையோட ரொம்ப சுவையாக இருக்கும். வெது வெதுப்பான தண்ணியில் வேப்பிலை, கொஞ்சம் புதினா, துளசி இலை இதெல்லாம் சேர்த்து கஸ்தூரி மஞ்சளும் கலந்து நம்ம குளிக்கும்போது உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். கொய்யா மரத்தின் கொழுந்து இலையில மென்று தின்றால் வாயு தொல்லை நீங்கும். வெற்றிலை, வெள்ளை பூண்டு இதை அரைச்சி தேமல் உள்ள இடத்துல பூசி வர தேமல் குறையும். அடமாவில் வந்து தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா கார்ன்ஃப்ளெக்ஸை நல்லா மிக்சியில் பொடிச்சு இதில் சேர்த்துக்கலாம். இல்லை அவல் வந்து பொடிச்சு சேர்த்துக்கலாம். அந்த அடை வந்து ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும். துவையலுக்கு வந்து தாளிப்போம். கடுகெல்லாம் தாளிக்கும் போது உளுத்தம்பருப்பு தாளிப்போம். அதுக்கு பதிலாக நிலக்கடலை தாளித்தா ரொம்ப சுவையாக இருக்கும் அந்த துவையல். தயிர் பால் பாத்திரங்கள் வந்து நம்ம வாஷ் பண்ணிடுவோம். சிறிது நேரம் அதை வந்து வெயிலில் வச்சு எடுத்தோம்னா அந்த பால் தயிர் ஸ்மெல் அந்த பாத்திரங்களில் இருக்காது. தக்காளி பழங்களை வாங்கிட்டோம்னா ஒரு 2-3 நாளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அழுக ஆரம்பிச்சிடும். வாங்கின உடனே நீங்கள் உப்பு கலந்த தண்ணியில் ஒரு தடவை போட்டு எடுத்துட்டிங்கன்னா அந்த பழங்கள் சீக்கிரம் கெடாது. எண்ணெய் பசை உள்ள பாத்திரங்களை கோதுமை மாவோட அந்த கசடு இருக்குது இல்லைங்களா, நம்ம ஜலிப்போம். அப்போ அந்த தவிடு இருக்கும், அதை வச்சு தேய்ச்சிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். தக்காளி விழுது வந்து தயிரோடு கலந்து முகத்தில் தடவி ஒரு 15 நிமிஷம் ஊறின பிறகு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நாளடைவில் உங்கள் முகத்தில் இருக்கிற அந்த கரும்புள்ளிகள் எல்லாமே மறையும். மோர் குழம்பு செஞ்சு இறக்கும்போது ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலையை அதில் சேர்த்திங்கன்னா, கட் செய்து சேர்த்திங்கன்னா அந்த மோர் குழம்பு ரொம்ப மணமாக இருக்கும்.
ஒரு பழுத்த வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. அதை நல்லா மசிச்சு முகம் கழுத்து தடவி 10 நிமிஷம் கழித்து நீங்கள் வாஷ் செஞ்சிங்கன்னா அந்த சருமம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சில பேருக்கு வந்து ஸ்கின் ரொம்ப சொர சொரப்பாக இருக்கும். அவங்களுக்கு சாஃப்டாக ஆகணும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஷெல்ஃபெல்லாம் பேப்பரெல்லாம் போட்டிருப்போம். அது கீழே வேப்பிலைகள்லாம் போட்டு வச்சோம்னா பூச்சிகள் வராது. வாழைக்காய் வந்து நம்ம சமைக்கும்போது மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் நிறைய சேர்த்தோம்னா வாயு தொல்லை இருக்காது. சர்க்கரை, வெள்ளைப்பாகு இதெல்லாம் செய்யும்போது பாகுபதம் வந்த உடனே கொஞ்சம் எலுமிச்சஞ்சாறு சேர்த்தா அந்த பாகு வந்து முற்றாது. கட்டி பெருங்காயத்தை சிறு சிறு துண்டுகளாக பண்ணிக்கோங்க. அதில் கோதுமை மாவில் புரட்டி வச்சிங்கன்னா அந்த பெருங்காய துண்டுகள் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். தேங்காய் பர்பி செய்யும்போது முந்திரியும் கொஞ்சம் அரைச்சி நம்ம சேர்த்தோம்னா அந்த தேங்காய் பர்பி மிக சுவையாக இருக்கும். இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.